Praise Lord friends, இந்த லென்ட் டேஸில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த ஃபார்ட்டி டேஸ் லென்ட் டேஸ் தேவையா, இல்லை பைபிளில் கண்டிப்பாக இந்த நாற்பது நாள் உபவாசம் இருக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா, இது என்னடா சடங்காச்சாரமாக பண்ணுறாங்களே அப்படின்ற உபவாச நாட்களை குறிச்சின டிபேட்குள்ளெல்லாம் நாங்கள் போகலங்க. பட் ஸ்டில் இந்த நாற்பது நாளில் சும்மா கடந்த டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட கர்த்தரை தேடி வேதத்தை தியானிச்சு அவரோட நெருங்குற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை முழுசாக பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு பெர்செப்ஷனோட என்னோட கூட நீங்களும் வேதத்தை தியானிச்சு அவரோட நெருங்குவீங்க சொல்லி நான் விசுவாசிக்கிறேங்க. அப்படி இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற வேத பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது நாற்பது நாள் உபவாசம் இருந்து அந்த உபவாச காலத்தை முடிச்சுட்டு வரும்போது பிசாசுனால சோதிக்கப்பட்டாராங்க. அப்படி முதலாவது அவர் சோதிக்கப்பட்ட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசியாங்க. ஆமாங்க, இயேசு கிறிஸ்து பசியா இருக்கிறார் என்று பிசாசு அறிந்த போது அவன் என்னன்னு சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவோட மறு உத்தரவு என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமாங்க, நம்மளுடைய வெளி தோற்றமாகிய சரீர வளர்ச்சிக்கு தாங்க நம்ம எடுத்துக்கொள்ற உணவு அப்பெல்லாம் தேவை. பட் நம்மளுடைய உள்ளான இருதயத்துக்கு கர்த்தருடைய வார்த்தை ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்காங்க.
நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகளுக்கு உண்மையிலேயே பவர் இருக்குங்க. அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக ஜப்பானில் நைன்டீன் நைன்டி ஃபோரில் வேர்ட்ஸோட பவர்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணாருங்க.
அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, டூ கிளாஸ் ஆஃப் வாட்டரை எடுக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆஃப் வாட்டரை பார்த்தா போல பாசிட்டிவான வேர்ட்ஸை பேச சொல்றாங்க. செகண்ட் கிளாஸ் ஆஃப் வாட்டரை பார்த்தா போல் நெகட்டிவான வேர்ட்ஸை பேச சொல்கிறாங்க. இப்படி பீப்புள்ஸ் எல்லாம் பேசி முடித்த பிறகு இந்த ரெண்டு கிளாஸில் இருக்க வாட்டர் மாலிகூல்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணும்போது பாசிட்டிவ் வேர்ட்ஸை ரிசீவ் பண்ண அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கிறிஸ்டல் ஷேப்பில் சிமெட்ரிக்கலாக அரேஞ்ச் ஆகி இருந்துச்சாம். ஆனால் அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை ரிசீவ் பண்ண வாட்டர் மாலிகூல்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஷேப் இல்லாமல் ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாக இருந்துச்சாங்க.
ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமாக அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்ல வராருன்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் வேர்ட்ஸ் ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை கொடுத்துச்சாங்க. அதே போல் நெகட்டிவ் வேர்ட்ஸ் ஒரு நெகட்டிவான இம்பேக்டை கொடுக்குதுங்க. இப்படி பாவம் செய்கிற நம்மளுடைய வார்த்தைக்கு இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, வானத்தையும் பூமியும் படைச்சி பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கிற அவருடைய வார்த்தை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாகவும் எந்த அளவுக்கு இம்பேக்டாக இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பார்ப்போமேங்க. ஸோ இப்படி கர்த்தருடைய விலையேற பெற்ற வார்த்தையினால் நம்ம இருதயத்தை நிரப்பி நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் இருக்குதான்னு செக் பண்ணி செக் பண்ணி நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையும் கர்த்தர் ஒரு மீனிங்ஃபுல்லாக வைக்க அது ஒரு உதவியாக இருக்குங்க. நம்மளுடைய வெளி தோற்றத்தை அழகு பண்ணுறோம், இல்லை எல்லா விதத்துலையும் சரியாக இருக்கான்னு ஃபிட்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோங்க. அப்படி நம்மளுடைய உள்ளான இருதயத்தை இந்த நாள்லேருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கும் நம்ம அனலைஸ் பண்ணி அது ஃபிட்டாக இருக்கா ஹெல்த்தியாக இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தையால் அனலைஸ் பண்ணுறதுல எங்கெங்க நேரம் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ஒரு ஓட்டமே கரெக்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த உலகம் நிலையானது இல்லைங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை மாயையாக இருக்குங்க. அப்படி இந்த நிலையில்லாத வாழ்க்கைக்காக நம்ம ஓடி ஓடி நம்மளோட மொத்த லைஃப்பை வேஸ்ட் பண்ணாதபடிக்கு மறுமையில் நமக்கு கிடைக்க போகிற நித்தியமுள்ள வாழ்க்கைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்த இந்த நாட்களை நம்ம ரொம்ப சரியாய் பயன்படுத்தலாங்க.
மீண்டும் Irakkathin kural ஒலிக்கும் வரை ஆண்டவரோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. Have a blessed day. Thank you friends.